அனைவருக்கும் வணக்கம். Amma_ponnu alaparaigal channel மூலமா உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு முக்கியமான பதிவு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நம்மளோட பழைய தலையணை இருந்தாக்கா உடனே தூக்கி தூர போடுங்க. சும்மா சொல்லலைங்க, இது வந்து கழிப்பறையை விட அதிக பாக்டீரியா இருக்குதான் இதில் அதிர்ச்சி ஆய்வில் சொல்லியிருக்காங்க. எங்கன்னா நியூயார்க்கில் காலை முதல் மாலை வரை ஓடி உழைத்து விட்டு இரவு எப்பொழுதுதான் தூங்குவோம் என்ற மனநிலையை பார்க்க இருக்கும். ஆனால் உங்கள் பழைய துவைக்கப்படாத தலையணை உறைகளில் அதிக பாக்டீரியாக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? உங்களால் நம்ப முடியுதா? வாங்க பார்க்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த நேஷ்னல் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்புக்கு இது தொடர்பான ஆய்வு நடத்தி வெளியிட்டுள்ளது. ஒரு வாரம் பயன்படுத்திய தலையணை உறையில் கழிப்பறை இருக்கையை விட பதினேழாயிரத்துக்கும் அதிகமான பாக்டீரியாக்கள் இருக்கிறதா. ஒரு சதுர அங்குலத்திற்கு முப்பது முதல் ஐம்பது லட்சம் பாக்டீரியா காலனிகள் சேர்ந்து விடுவதாக அதிர்ச்சி ரிப்போர்ட் சொல்கிறது. கழுவப்படாத தலையணை உறைகளில் தூங்கும் பொழுது பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் அலர்ஜி காரணமாக பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். முகப்பரு, தோல் எரிச்சல், தலையணை உறையின் மேல் எண்ணெய், வியர்வை, இறந்த சரும செல்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் நிறைந்திருக்குமா. இப்போ அது கூடயே நம்ம படுத்து தூங்க சொல்ல சில நேரம் சுவாச பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக. அலர்ஜி, மூக்கடைப்பு, தும்மல், கண்களில் நீர் வடிவது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படலாமா. அதற்கெல்லாம் எளிய தீர்வு எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். நம்ம டெய்லி குளிக்கிறோம், குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாற்றுறோமா? அதே மாதிரி நம்ம எழுந்திருக்க சொல்லியே தலையணையோட உரையை மாற்றிட்டு புது உரையை போட்டுருங்க. இல்லாட்டி தலையணை உரையை துவைச்சி காய வச்சு காஞ்சி வெயிலில் நல்லா காஞ்சிருக்குதுல்ல, அந்த உரையை எடுத்துகிட்டு வந்து போடுங்க. போட்டிங்கன்னா அன்னன்னைக்கு துவைச்சி காய்ஞ்சதால் உங்களுக்கு எந்த ஒரு கிருமியும் இருக்காது, பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல இனிமையான தூக்கம் வரும், உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோயும் தாக்காது. உங்களுடைய வேலையை நீங்கள் அன்னன்னைக்கு ட்ரெஸ் மாற்றுற மாதிரி தலையணையும் மாற்றணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் உங்கள் கையில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Amma_ponnu alaparaigal. நன்றி. வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.